ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. சௌமியா அன்புமணி கைதை கண்டித்து பாட்டாளி மக்கள் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம். அதனைத் தொடர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கைது. ராணிப்பேட்டை மாவட்டம் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரத்தை கண்டிக்கும் வகையில் அனுமதி மீறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பசுமை தாயக அமைப்பு தலைவர் சௌமியா அன்புமணி கைது செய்யப்பட்டார். இதனை அடுத்து ராணிப்பேட்டை அடுத்த முத்துக்கடை பேருந்து நிலையத்தில் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் காவல்துறையை கண்டித்தும் தமிழக அரசை கண்டித்தும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனை அடுத்து ராணிப்பேட்டை போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.
காவல்துறை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். காவல்துறை
பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை,
பெண்களுக்கு பாதுகாப்பில்லை.